அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு கருங்குட்டி சாத்தான் செய்வினை தோஷம். இன்னைக்கு கிராமங்களை வந்து சொல்லுவாங்க, சாமி எங்க வீட்டுல அவங்க வந்து செய்வனை எடுத்தோம், மண்ணை நோண்டி ஒரு பூசாரி செய்வனை எடுத்தாரு, அதுல எலும்பு இருந்துச்சு, முடி இருந்துச்சு, எங்களுடைய துணி இருந்துச்சு, அதெல்லாம் எரிச்சு போட்டோம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு சாமி. எங்க வீட்டுல வந்து எங்க வயல்ல பாக்குறப்ப பன்றியின் கால் இருந்துச்சு, ஆட்டு தலை இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் செய்வனை நாங்க எங்க தோட்டத்துல வந்து எடுத்தோம், எங்க விவசாய பூமியில இருந்து எடுத்தோம், இந்த மாதிரிலாம் வந்து பூமியில இருந்து எடுத்திருக்கோம் சாமி, எரிச்சு தூக்கி போட்டிருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது கருங்குட்டி சாத்தான் ஒரு செய்வன தோஷம். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கிராமங்கள்ல வந்து உங்க மேல உள்ள உங்க உறவினர்களா இருக்கலாம் அல்லது பிரத்தியாரா கூட இருக்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டையாக இருக்கலாம், ஒரு மன வருத்தங்களாக இருக்கலாம். அப்படி பார்க்கிறப்ப இதை வந்து புதைப்பு செய்வன தோஷம்னு சொல்லுவாங்க ஐயா. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இந்த முள்ளமன்றி முள்ளு, முள்ளமன்றி எலும்பு, பன்றி எலும்பு, பேய அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணத்தின் எலும்பு, இந்த மாதிரியெல்லாம் எடுத்து உங்களுக்கு செய்வன தோஷம் செய்வாங்க. செஞ்சு உங்க இடத்துல புதைப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப புதைக்கிறப்ப உங்க வீட்டுல வந்து முதல்ல வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய கன்னி பெண் தெய்வம் வீட்டை விட்டு வெளில போகும். அதுக்கப்புறம் குலதெய்வம் வீட்டை விட்டு வெளியில போகும். விவசாய பூமி நஷ்டமாகும். கிணற்றில் தண்ணி இருக்காது, போர்ல தண்ணி இருக்காது, ஆடு இறந்து போகும், மாடு இறந்து போகும், கோழி இறந்து போகும். நீங்க ஆசாசியா வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள்லாம் இறந்து போக நேரிடும். திடீர்னு பார்த்தா மரம் வந்து கருவல் அடைஞ்சு போயிடும். இந்த மாதிரிலாம் உங்க குடும்பத்துல நடந்துகிட்டு இருக்கும். இத பிதைப்பு சேவன தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாச்சுன்னா திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்துடும், இருதய வலி வந்துடும், இருதய ஆபரேஷன் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆபரேஷன் பண்ணுவாங்க. வீட்டுல ஆந்தை அலறும், கோட்டான் கூவும், பூசாரி அந்த பக்கம் வந்தாவே அந்த வீட்டுல பேய் தான் குடியிருக்கு, தெய்வம் குடியிலம்பாங்க. கோயிலுக்கு போனாலும் உத்தரவு கொடுக்காது, சண்டையை உருவாக்கும், சச்சரவை உருவாக்கும், நிம்மதி இருக்காது. குடும்பத்துல எல்லாமே வந்து எதிர்மறையா தான் நடக்கும். இது கருங்குட்டி பிதைப்பு செய்வன தோஷம்னு சொல்றது. இன்னைக்கு நிறைய கிராமங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது. இதை முக்கியமா வந்து பன்னியோட ரத்தத்தை வச்சுதான் செய்வாங்க. இந்த மாதிரி வந்து கெட்ட மந்திரவாதி பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு செய்வாங்க. இதில் பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, நமது ஆலயத்துக்கு வாங்க, அதை பஸ்மமா நமது அம்பாள் ஆக்கி உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பான் குருதி பூஜை மூலியமாக. நிறைய பூசாட்டை போய் ஏமாந்துட சாமி, கவலைப்படாதீங்க. அம்பாளை வந்து பாருங்க, குருதி பூஜையில கலந்துக்குங்க, நிச்சயமா அதை வேறோட அழிச்சு கொடுப்பான். இதில் பாதிக்கப்பட்ட எந்த கருங்குட்டி செய்வன தோஷம் மூலியமா பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல குருதி பூஜைக்கு வாங்க, குருதி பூஜையில கலந்துக்குங்க. அந்த குங்கும பிரசாதத்தை வீட்டுல கொண்டு போய் தெளிச்சு விடுங்க. எப்பேற்பட்ட செய்வன கட்டுக்கள், செய்வன தோஷம், பில்லி சூனியம், மாந்திரிக வழக்குகளா இருந்தாலும் சரி, வேரோட அம்பாள் அழிச்சு உங்க குடும்பத்துக்கு சுபிட்சத்தை உருவாக்குவா, உங்க குடும்பத்தை ஒற்றுமையை உருவாக்குவா, உங்க குடும்பத்தை படிப்படியா உயர்த்தி கொண்டு போவா, படிப்படியா தெய்வ கடாட்சத்தை உருவாக்கி கொடுப்பா. உங்க குடும்பமாகப்பட்டது இல தண்ணீர விழுந்து தத்தளிச்ச மாதிரி இருந்தாலும் சரி, அத்தனையும் மாத்தி கொடுப்பா. அம்பாளை நம்பி வாங்க, குருதி பூஜையில கலந்துக்குங்க. அந்த குருதி பூஜை மூலியமாக எப்பேற்பட்ட கருங்குட்டி செய்வன தோஷத்தையும் வேரோட அழிச்சு உங்க வாழ்க்கையும் உங்க குடும்பத்தையும் உங்களுக்கே திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.